பெட்ரோல் டீசல் விலை இன்றும் குறைந்துள்ளது. chennai யில் பெட்ரோல் 53 காசுகள் சரிந்து 76 ரூபாய் 35 காசுகளுக்கு விற்பனையாகிறது. டீசல் 43 காசுகள் குறைந்து 72 ரூபாய் 34 காசுகளுக்கு விற்பனையாகிறது. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெட்ரோல் டீசல் விலை குறைந்து வருவது நுகர்வோரை மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது.
krishnagiri அடுத்துள்ள மாதேப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 20,000 லிட்டர் டீசல் சாலைகளில் ஆறாக ஓடியது. இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷனுக்கு சொந்தமான இந்த லாரியின் ஓட்டுநரும் கிளீனரும் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். தகவல் அறிந்து காவல்துறையினர் நிகழ்விடத்திற்கு வருவதற்குள் பொதுமக்கள் போட்டி போட்டுக் கொண்டு டீசலை கேன்களில் நிரப்பி சென்றனர். பின்னர் கூட்டம் கலைக்கப்பட்டு கிரேன் உதவியுடன் வாகனம் அப்புறப்படுத்தப்பட்டது. இதனால் chennai பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
உறைபனிகாலம் தொடங்கியுள்ளதால் kodaikanal பிரையண்ட் பூங்காவில் மலர் செடிகளை பாதுகாக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் kodaikanal இல் பகலில் வெயிலின் தாக்கமும் இரவில் பனிப்பொழிவும் அதிகமாக உள்ளது. எதிர்வரும் மலர் கண்காட்சிக்காக நடவு செய்யப்பட்டிருக்கும் மலர் செடிகள் பனியில் கருகிவிடாமல் இருக்க பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாலை 4 மணி அளவில் மலர் செடிகளின் மேல் பிளாஸ்டிக் விரிப்புகள் கொண்டு மூடப்படுகிறது. பின்னர் காலை 8 மணிக்கு அதை அகற்றிவிடுகின்றனர். கஜா புயல் போன்று இயற்கை பேரழிவுகள் நடைபெறாமல் இருப்பதற்காக நாகர்கோவிலில் உள்ள adhiparasakthi சக்தி பீடத்தில் சமத்துவ வழிபாடு நடைபெற்றது. இங்கு வருடாபிஷேக விழாவின் பொழுது மர்ம காய்ச்சலிலிருந்து மக்கள் விடுபட வேண்டும், மழை வேண்டுதல் உள்ளிட்டவற்றிற்காக சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் கஜா புயல் போன்று தமிழகம் மட்டுமின்றி உலகம் முழுவதும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என வேண்டி சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் இந்து, கிறிஸ்தவர், முஸ்லிம்கள் பங்கேற்று மத நல்லிணக்கம் வளரவும் மனிதநேயம் தழைக்கவும் வேண்டினர். கலச வேள்வி பூஜை அன்னதானத்துடன் ஆடை தானமும் செய்யப்பட்டது.
பண்டிகையை முன்னிட்டு ஜெர்மனி தலைநகர் பெர்லினில் திறக்கப்பட்டுள்ள சிறப்பு சந்தைக்கு பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் படையெடுக்க தொடங்கியுள்ளனர். 60க்கும் மேற்பட்ட கடைகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் விதவிதமான அலங்கார பொருட்களை வாங்க அவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது தவிர மாபெரும் கிறிஸ்துமஸ் மரம், ஒளி கண்காட்சி என பல கவர்ச்சிகரமான அம்சங்களும் இந்த சந்தையில் இடம்பெற்றுள்ளது.
தான் இசையமைத்த பாடல்களை தன்னிடம் அனுமதி பெற்று அதற்கான நடைமுறைகளை பின்பற்றித்தான் பாட வேண்டும் என்று இசையமைப்பாளர் ilayaraja தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் தனது பாடல்களை பாடுவதற்கு முன்பு அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தன்னிடம் முன் அனுமதி பெறாமல் பாடுபவர்கள் மற்றும் இசையமைப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ள ilayaraja, ராயல்டி தொகையை இசைக்கலைஞர்கள் சங்கம் வசூல் செய்யும் என குறிப்பிட்டுள்ளார்.
என் பாட்டுக்கு நீ பணம் வாங்குற, அந்த பணத்துல எனக்கு பங்கு இல்லையா? பாட்டே என்னதுங்கிறப்ப பங்கு எப்படி இல்லாம போகும்? நாளைக்கு வருகிற ஜெனரேஷனுக்கு அது கண்டிப்பா இது ஒரு பெரிய நடவடிக்கையாக இருக்கும்.
வருகின்ற ஜெனரேஷன் முழுவதற்கும் இது ஒரு முன்னோட்டமாக முதல் அடியெடுத்து வைத்ததாக ஆகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.